உன்னிடமில்லையோ கலைமகள் கை பொருளே.
போச்சு, போச்சு, போச்சு,
கண்ணால
எங்க வீட்டு நாய் பீ துண்ண போச்சு, கல்லால காலு வஞ்சி போச்சு.
டேய், அவன் கால அமைக்க விட்டுனுக்குறான். யார் அடிச்சது? என்ன
உன்னை அடிச்சாங்களா?
என்ன அடிச்சுட்டாங்கடா?
யார் அடிச்சது? எங்க அம்மால.
அம்மாலேயே அடிச்சுட்டாங்கடா.
எங்க அம்மால யார் அடிச்சது? யார் அடிச்சதுன்னு தெரியல. போலீஸ் கேஸ் குத்தலாமா? யார் அடிச்சது? எங்க அம்மாவை யார் அடிச்சது? எனக்கு தெரிஞ்சு அவனை இப்போ யார் அடிச்சது? எங்க அம்மாவை யார் அடிச்சது?
இப்படியா காமிப்பாங்க.
ஏ அது பை மூடிச்சு, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி காமிச்சேன்.
ஓஹோ, அதே வேற ஒன்றும் கிடையாதுமா. இந்த பொழுது பண்ண நேரத்தில் நாலு பேர் கடையாண்ட போனாங்கனாக்கா டீ கடை சாப்பிட போவாங்க. அந்த நாலு பேர்ல ஒருத்தன் லேசாக குசு விட்டுருவான். விடாத மூணு பேர் கம்மன் தான் இருப்பான். எவன் விட்டானோ அவன் தான் முதல்ல ஐய் நீ விட்டியா நீ விட்டியா நீ விட்டுருவான். அச்ச ஜாட்டிய தோல் மேல வச்சுக்கின்னு யாரை சேர்
வாடா குர்ரா குர்ரா.
ஐயோ,
அடிக்கிற அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு உனக்கு டிகிரி வந்துச்சு. பாரு, மேல வச்சுட்டு வா.
ஓ
அண்ணி அண்ணி, மன இறக்கம் என்று உரைப்பார்களே, இரக்கம் என்பது உங்களுக்கு இல்லையா அண்ணி? இரக்கம் என்பது இல்லையா?
இந்த தத்துவம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
உள்ள போய் வெளி வரணும் தான் சொல்லி கொடுத்தான்.
ஏய்,
என்னம்மா
அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்த?
என்னன்னு சொன்னா?
பெண் என்றால்
அவரு
ஐயோ, நீ வட அடிக்கிற
யாரு?
ஏய் இங்கேச்சா
நீ அங்க நின்னா இப்படி கை சோட்ட மாதிரி பட்டுச்சியா?
நாங்க பத்து பேர் கடை வச்சுக்கிட்டு
ஆமா ஆமா. நான் எப்படிமா சொல்லி கொடுத்து உனக்கு?
எப்படி
ஒரு பெண் என்றால் பேய்க்கும் மன இறங்கும், இதை போல நாய்க்கும் மன இறங்கும்மா.
நான் நாயா?
ஓ இல்லம்மா, மாமா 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 மாமா
நான் நாயடா? வாய்க்கு வாய்க்கு வந்தபடி என்ன வேணாலும் பேசுறீங்க. அரண்மனை துணி பாரு, எடுத்துட்டு வா.
தோத்தானம்மா.
அண்ணே, உங்க உடன் பிறந்த அக்கா தான் கருதக்கூடிய சாட்டை கொண்டு வேட்டையாடுவீர்களா? கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற காரணத்திற்காக தானே என்னை இப்படி எல்லாம் சித்திரவதை செய்கிறீர்கள்.
சனினு சனினு பீட பீட. யார கூட யார வந்து சேர்க்கிற? கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களாவா?
பழிக்குது.
என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தா நான் சொல்ற வேலையை தட்டாம செய்வாளுங்க.
ஐயோ,
நான் கோடு கிச்சுன்னா அந்த கோட்டை தாண்ட மாட்டாளுங்க.
சுத்தின்னு வந்துருவாங்க.
எப்படின்னா போறாளுங்க, கோட்டை தாண்டுறாளுங்களா?
சரி விடு.
அதான் அங்க முக்கியம். என் கூட பிறந்தவங்க அப்படி இருப்பாங்க. உன்ன மாதிரி ஆகும், உன்ன மாதிரி ஆகம்பாவும் என் கூட பிறந்தவ கிடையாது. வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி என்று யாருக்கு யார் அண்ணி?
என்னை அடித்தாலோ அடித்தாலோ நீங்கள் தானே எனக்கு அண்ணி.
என் மாப்பிள்ளை நீ ஒட்டிக்கின்னு பிறந்தீங்களா? இல்ல ஒராசிக்கின்னு பிறந்தீங்களா? இல்ல கிராஸ்ல பிறந்தீங்களா?
அண்ணி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்ல சைட்ல பிறந்தியா? இல்ல உங்க அம்மால என் மாமனார் வச்சிருந்தாரா?
இல்ல உங்க அம்மால நான் வச்சுக்கிறேன்.
ஏய், வார்த்தைக்கு வார்த்தை அண்ணியா?
கேளு கேளு.
யாருக்கு யாரு அண்ணி?
எனக்கு நீங்க தானே அண்ணி.
அனாத நாயிலா எனக்கு நாத்தனாவா? அண்ணி.
அண்ணி,
பார்க்காத
பார்க்காதே,
ஐயோ ஐயோ
ஐயையோ பார்க்காதே.
ஐயோ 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 மாட்டிட்டு ஐயோ கிருகிருன்னு வருதுடா, கிருகிருன்னு வருது, என்னால் முடியலையே.
என்னடா என்னடா என்னடாச்சு?
ஐயோ மலையனூர்லாம் கூட்டு போங்கடா பாய்.
ஏய் என்னடாச்சு?
பேய் பிடிச்ச மாதிரி ஆகி போச்சு கொஞ்ச நேரத்துக்கு.
என்ன வேப்பில தட்டமா வந்துக்கிறதுக்கா?
அப்பா எங்க ஆப்ரேட்டர் எப்படியா பையன் அப்பா பாரு தூங்கி நடக்கிறான்.
அதோ தூக்கினுக்கிறானா பிரிவு குத்துவான்.
ஏடா இவ்வளோ லைட்டு போட்டு உள்ள ஒரு ஜீரோ அடிச்சு குண்டு போல் போடுறதுடா, மொத்த போடுறதுல ஒரே இருட்டாகுதுடா பாய். சி கீமா சேர்த்துக்கியோ
எங்கடா குட்டியா? டேய், உள்ள பொருள் காட்சி நடக்குது என் பாவாடிக்கு உள்ள.
ஐயோ
இபி ஆபீஸுக்கு போன் பண்ணி கம்மத்தை கொண்டாந்து சொருவியா லைன் is bulb போட்டு பார்த்துட்டு போடுங்கடா வெளிச்சமா.
ஜெய் சொருவார ஹெல்ப்பர் சொருவாரா தெரியல.
ஏய்
கரண்ட் கம்பம்
சாமியே.
சொருகுடம் ஐயப்பா,
ஐயோ ஐயோ அப்பா சாமியே
சொருகுடம் ஐயப்பா.
சரவணாமப்பா. ஓ மரமான பிரியாணி.
ஏறாவன் அருவாமனை பிரியன் அரிகர சுதனடா.
டேய்
ஏய் என்ன திடீர்னு மாலை போட்டுக்கினா இருப்பிடிக்க
ஏய் கருப்பா காவலக்காரா போடா அப்படி ஓரம் மேல கை வைப்பது.
காவல்காராவா பாத்தியா?
ம் மஜ மாதா தொடாதே, நீ சுத்த பத்தமா கிடையாது, ஓரம் போதும்.
ஐயப்பா, நான் சுத்த பத்தமா இல்லையா?
ஆமாம் கிடையாது, ஓரம் போ, எனக்கு தெரியும்.
சுத்தமா தாங்கிறேன் ஐயப்பா.
ம் முட்டி போடு, ஆசீர்வாதம் வேணும் என்றால் முட்டி போடு.
அதெல்லாம் போட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணு சாமி. நானா நானா
ஆமாம் நீ தான் முட்டி போடணும், நீ போடாத முட்டியா போடு.
அடப்பா, பள்ளிக்கூடத்துல வாத்தியில முட்டி போட சொன்னா வீட்டுக்கு ஓடியாந்துட்டேன்.
ம் போடு.
ஐயப்பா ஆசீர்வாதம் பண்ணு சாமி.
ம் சாமி நேராக இருக்கிறார், சைடில் கிடையாது, நேராக வேணுங்க.
எந்த கோயிலும் சாமி நேரம் வணங்க மாட்டாங்களாடா.
என் விருப்பம் அது, நேராக வேணுங்க. சில பேர் அப்படி தான் வண்டியில் போகும்போதே பிளெயின் கிஸ் கொடுத்துட்டு போகிறான் ஆத்தாளுக்கெல்லாம், தெரியுமா? வணங்கு.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு சாமி.
ம் நல்லா இரு, நல்லா இரு. சார் ஆடுகிறது, நான் என்ன செய்வது? கால் கால் சரியில்லை,
குடிடு
எந்த கோயில்ல ஐயப்பன் இந்த கையில காய்ச்சி குத்துங்கிறாரு?
கை வலிக்கும் போது மாற்றி கொள்ளுவோம்.
ஆ மாத்திக்கிறோம். சரி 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 நல்லா இப்போ.
ஐயப்பா, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது,
ம்
ஏன் சுவாமி திரும்பி உட்காந்துருக்க?
என்னன்னு தெரியலையே.
என்னவா தெரி ஏய் ஐயப்பனுக்கே பிடிக்கல. சீ மூடாத. ஐயப்ப ஆயிரம் தான் மேல ஒரு பிரம்மசாரி இல்ல ஒரு அதான் பிரம்மசாரி.
ஆ பிரம்மச்சாரி தான். ஆ சரி திரும்ப சொல்லு.
ஆ சரி பண்ணிட்டோம்.
இதெல்லாம் பிடிக்காதா சுவாமி?
எனக்கு பிடிக்காது.
அப்படியா ஐயப்பா?
ம் என்ன
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, என் வயிற்றுல ஒரு பூச்சா புழுவா ஒண்ணு நிக்கலையே.
நாலு வருஷம் ஆகுது. அரிசி துண்ணு பூச்சி போயிலாம் வந்துடும்.
அடிச்சு தொங்கணுமா?
இல்லை அது பறகுது புறத்து வாய் உள்ள விட்டுக்கோ.
ஐயோ அது சொல்ல ஐயப்பா, பேர் சொல்ல அரண்மனைக்கு ஒரு புள்ள இல்லையே.
ம் கவலைப்படாத, நான் கொடுக்குறேன் பிள்ளை உனக்கு.
ஏம்மா நீ எனக்கு கொடுக்குறியா?
ம் டேய்
அப்ப என் வீட்டுக்காரர் எங்க போற?
ஆசீர்வாதம், வாக்கு வாக்கு.
புத்திர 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 பாக்கியம் புத்திர பாக்கியம்.
ஆசீர்வாதம். சரிதான்.
ம்
ஆமா,
ஐயப்பா எத்தனாவது முறை போறீங்க?
ம் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
இந்த பதினெட்டு நாற்பத்தி எட்டா அதோட விளக்கா?
ஆமா, விளக்கம் தெரியாதா? பதினெட்டு வயதிலே முடியை திறக்கின்றான்,
சரி.
ஏய்
நாற்பத்தெட்டு வயதிலே மூடிய அவனை திரும்ப சுடுகாட்டில் வைக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ பதினெட்டு வயசுல ஆரம்பிச்சா நாற்பத்தி ஏழு வயசுல முடிஞ்சு போகுது.
அதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு முடிவு.
அதோட மகத்துவம் எடுக்காது.
தலைவலி எடுக்காது, மார்வலி எடுக்காது, பித்தம் வராது, சைடிஸ் தேவைப்பட சிறிதளவு தண்ணி ஊற்ற வேண்டும்.
ஓஹோ, அதோட நிர்ணயிக்கப்பட்ட விலை இதெல்லாம் இப்ப நல்லா தெரியுது.
இருநூத்தி எண்பத்தி ஐந்து.
ஐயப்பனுக்கு இதெல்லாம் தெரியும் போல இருக்குதுடா.
அதானே அதானே.
தெரியும் தெரியும்.
ஆமா, எதுக்காக மாலை போட்டுக்கிறீங்க?
என் நாணத்தால் யோசிப்பேன். எங்க ஆயா வயசு கொண்டெல்லாம் முந்நூறு தேங்காய் உடைக்கும் பிரார்த்தனை.
அந்த கசமான ஒண்ணுமா வயசுக்கு வர இருக்கிறா, இப்பதான் வந்துக்கிறாளா?
இப்பதான் வந்திருக்கிறாள். ஆமாம்.
ஆ, அதனால
ம் மாலை போகிறது தேங்காய் உடைக்க போகிறேன்.
இதை முடிச்சுட்டு எங்க போறீங்க?
திருப்பதி நடபாதையாக போகிறேன்.
திருப்பதி யார் இருக்கிறது?
அழகான முருகப்பெருமான், ஏழுமலையான்,
அப்ப திருத்தணி படவேடு
பரவாயில்ல.
நோனி காம்பாள்.
போடு.
ஐயப்பன் வந்துட்டாரா?
ஏடு ஐயப்பன் வந்துக்கிறானா?
ஐயப்பன் போடா.
எதற்காக அண்ணி?
அந்த புடவை நல்லா இல்லை கட்டணும் போ.
போய் கட்டிட்டு வரேன், நீ போயிட்டு வரேன்.
ஏய்
ஏண்டி நீங்க தானே சொல்றீங்க.
மேக்கப் பண்ணிக்கணும், பொட்டு வச்சுக்கணும், பூ வச்சுக்கணும், கட்ட பசங்க மொட்டை பசங்களை பார்க்கணும். இதுனா தெரியும். அழுக்கு துணி தானே அது.
அழுக்க போய் துவைச்சிட்டு வாங்க போங்க.
யாரு?
நீங்க தான்.
நானா?
ஆமா அம்மா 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 அண்ணே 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 வலிக்குது.
நானா? நான் துவைக்கிட்டா? நான் துவைக்கிட்டா? நான் துவைக்கிட்டா? நீ துவைக்கணும்டி.
நானா என்ன அரண்மனையில் பணி பெண்கள் இருக்கின்ற பொழுது ஆத்துக்காரன் சொல்ல வேண்டாம், துவைக்க வேண்டுமா?
ஆ பொலியா தட்டுங்கிறிய.
நான் முடியாது.
ஏன் கெடுக்க வேண்டும் உனக்கு கிஸ்தி? ஏறு ஓட்டினாயா, இறப்பறைத்தாயா, நாத்து விட்டாயா, நடவு நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது எங்குளத்து மங்கு இருக்கு மஞ்சள் அரைத்தாயா? மாமனா மச்சன் அம்மானம் கெட்டவளே,
டேய்
ஒயின் ஷாப்பு போனாயா, சரக்கு வாங்கினாயா, சைடிஸ் வாங்கினாயா, கட்டிங்க வாங்கினமா, தனியான வாங்கினமா, கட்டி ஊத்தனமா, குடிச்சோமா, போனமா இருக்க வேண்டும். நீ சூப்பரா இல்லை உங்க அம்மா லோப்பரா?
தனியில
குடிச்சமா எங்கன்னா கவுந்து படுத்தமா, ஆளை விட்டு தேட சொல்லணுமா, நாடகத்துக்கு வராத நின்னு புட்டம்மா.
போடா.
முகத்திலே முழிக்காத போ.
சரி
சாமான மாத்து.
குடுறா.
ஏ சாமான் முடி.
ஏய்
ஓ ஜாதிமா பட்ட ஜாதி எந்து வீட்டுல ஜாதி உண்டு.
குண்டு சாட்டி வந்து
ஏய் எங்கிருந்தா வரீங்க நீங்களா என் உயிர் எடுக்கிறதுக்கு? ஏய் அழுக்கு துணி அது ஆதுங்கிற போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்து வீட்டுல இருக்கிற வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும்.
நானா அண்ணே நானே போறேன், போயிட்டு வரேன்.
ஆமாடி. என்ன மறுக்க கூடாது, மறுக்க கூடாது.
பாப்பா பாப்பா பாப்பா, அப்ப ஒருத்தி என்னால சமாளிக்க முடியலடா.
டேய் தொடாத, இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ஏன் என்ன இன்ஃபெக்ஷன்?
நான் அம்மா எய்ட்ஸ்
என்னத்துக்கு இப்ப சிரிக்கிறீங்க?
ஏய்
இல்ல என்னத்துக்கு சிரிக்கிறீங்கன்னு கேக்குற ஆம்பளைங்களா?
மாமா அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் தொடரமா, நீ கவலைப்படாத. நான் இருக்கும்போது
ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி உடம்புல இருக்குது.
ஏய் ஏய்
சரி விடு. ஏமா ஆத்தங்கரைக்கு போனவ துணியை துவைக்கிறாளா, வாயை மூடிக்கின்னு அரண்மனைக்கு வந்து வாராளா.
டேய், அவளை பாக்குறது உன் வேலை,
நான் பார்த்துக்கிறேன் போ.
பாக்குறது அவன் வேலை, ஓ ஓ உட்காந்து பாக்குறது.
பாக்குறது அவன் வேலை.
தாயார் வயிறு அறிய வாடா மகளை ஒரு காலை என்ற உரைப்பார்களே அம்மா என பெற்றவளே. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் கரு தருதேனா? எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தனடி அம்மா. அம்மா, ஆயிரம் உரிமைகள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவு தான் பெரிது என்று உரைப்பார்களை என பெற்றவளே அம்மா.
பேசாதீங்கம்மா, அம்மா கொஞ்ச நேரம்.
இன்றுடா யார் இல்லாத அனாதையாடு இருக்கிற என் தாயே. என்னை முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தத்திய வடதருகே தொடரண்டு தாடசங்க என்னை பத்து மாதம் சுமந்து அதை எவரோடு போராடி பெற்றெடுத்தாம்மா. நீ உயிரோடு இருந்திருந்து அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் ஐயா. அம்மா
ஆ ஆ
அம்மா, நான் களை கிடைக்கிறேன் அம்மா.
ஆ
நான் தாயில்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா. நான் தம்பி இல்லாத பாவி அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா பாருங்க என் தாயே. ஐயா, நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா.
பத்தி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என் தாயே, நான் திக்கட்ட பாவி அடிக்கிறேன் அம்மா. நான் யாரும் இல்லாத பாவி ஐயா, நான் கலங்கடிக்கிறேன் ஐயா. நான் தாய் இல்லாத பாவி
எறும்பு அண்டாம துசு சிம்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாடு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
அம்மா. இறைவா, பெற்றவளே ஐயா,
அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன்.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கலங்கடிக்கிறேன்ப்பா.
ஆள் காட்டி விரலை பிடிச்சி கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் குழு கொடுத்து நல்ல சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், திருவாடு சேர்த்து வச்சு இருட்டொன்று வாங்கி கொடுத்தேன்.
ராஜா,
கொஞ்ச நேரம் காண நாங்கமே பதறி நிற்பேன் அம்மா.
அம்மா, நான் தாய் இல்லாத பாவிடம்மா.
கொஞ்ச நேரம் காண நாங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
ஏ ராஜா,
என் புள்ள களத்திரு நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன், பாலூட்டி என்ன வளர்த்த அம்மாவும் காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர சும்மா.
இந்த பாவிக்கு யாரும் இல்லையாடா? ஏ ராஜா,
அப்பா உன்னை போல இந்த உறவும் எனக்கு இல்லை, பாசத்துக்கு மேலே இங்கே எதுவும் பெருசு இல்லை.
யாரும் இல்லையே,
உன்னுடைய முகம்தான் கண்ணுக்குள்ள இருக்கு, உன்னை பத்தி நினப்பு நெஞ்சுக்குள்ள கிடக்கு. நீ இல்லாமத்தான் குடும்பம் சந்தோஷமா இல்லை. என் வேதனைய சொன்னா இப்ப கண்ணீர் வரும்.
இல்லையே
அப்பா உன்னை போல, அப்பா உன்னை போல இந்த உறவும் எனக்கு இல்லை.
அப்பா.
பாசத்துக்கு மேலே இங்கே எதுவும் பெருசு இல்லை.
அப்பா,
அம்போனு என்னை விட்டு நீயும் போனாயப்பா, ஐயோனு ஒரு சனம் எங்களைய பார்க்குதப்பா.
எனக்கு யாரும் இல்லையா அப்பா? அப்பா,
அப்பான்னு யார நானும் ஆசையா கூப்பிடுவேன், பக்கத்தில நீ இல்லையே எப்படி நான் சாப்பிடுவேன்.
ஐயா,
காடு கழனி எல்லாம் நீ நடந்த கால் தடத்தை தேடி பார்க்கிறேன் அப்பா, தேடி பார்க்கிறேன்.
அப்பா,
உன்னோட வேட்டி சட்டை தோலோடு மல்ல துண்டை போட்டு பார்க்கிறேன் அப்பா, போட்டு பார்க்கிறேன். தீராத பாசத்தை நான் மேல வச்சு இருந்தேன், யாரோடு சொல்லாமத்தான் என்னோட வச்சீர.
அப்பா,
அப்பா உன்னை போல இந்த உறவும் எனக்கு இல்லை.
யாரும் இல்லையே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்த ராமதாசையா எங்களை பிரிந்து சென்றீர் எங்கள் ராமதாசையா. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டு மறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனனும். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ராமதாசையா எங்களை பிரிந்து சென்ற எங்கள் ராமதாசையா. அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம், அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவில் முத்துக்கு முத்தாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளை கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமடா. ராமதாஸ் மாளிகையில் காணாத துன்பமடா, நாளை கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமையா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமையா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமையா. நூறாண்டு வாழ வைக்கும் எங்கள் ராமதாஸ் ஐயா, நீங்கள் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் உன் பிள்ளைகள் சொந்தங்கள் நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமையா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்த உன்னுக்கில் உன்னாக அன்பாலே வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக.
பட்டை காலிலே படை கெட்ட குடியை கெடும் என்று உரைப்பார்களே அம்மா. என் தாயை பிரிந்து என் தந்தையை பிரிந்து இந்த பாவிடன் எப்படி கலங்கி நிற்கிறேனா? அதே போ நமது கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து மக்களை பெற்றெடுத்த மகராசர் என்று பேரோடு புகழோடு வாழ்ந்த ஐயா ராமதாஸ் ஐயா, உன்னை இணைந்தது ஒரு ஆண்டு காலமாக நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி கௌசல்ய அம்மையார் அவர்களோ, உன்னுடைய மகள் பொம்மி அம்மையார் அவர்களோ, உன்னுடைய மகன் ராக்கி அவர்களோ, உன்னுடைய மருமகள் பிரித்தி அவர்களோ, உன்னுடைய பேரன் ரோனி அவர்களோ, உன்னுடைய பேத்தி இசை அவர்களோ, ராகினிக்கு பேத்தி அவர்களோ, உன்னுடைய சொந்த பந்த உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்க உன் மீது பாசம் வைத்திருந்த சம்பந்திகள் மாமனார் மாமியார் சொந்த பந்த அனைவரும் இந்த ஒரு ஆண்டு காலமாக ஐயா ராமதாஸ் ஐயா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி கௌசல்யா அம்மாக்கு என்ன ஐயா சொல்லிட்டு போனா? உன் மனைவிக்கு என்ன ஐயா சொல்லிட்டு போனா? அம்மா கௌசல்யா அம்மா, உனக்கு தாயார் பிறந்த இடம், உனக்கு தருமபுரி பட்டணம், உனக்கு தலைக்கு மேல கட்டடம். அம்மா உனக்கு தாலி பொருத்தமில்லை, நீ பிறந்த கோட்டில உனக்கு ராமதாஸ் ஐயா உனக்கு சொந்தம் இல்லை. அம்மா உனக்கு மாதா பிறந்த இடம் கௌசல்யா அம்மா, உனக்கு மதுராபுரி பட்டணம், உனக்கு மலைக்கு மேல கட்டடம். அம்மா உனக்கு மாலை பொருத்தம் இல்லை, நீ பிறந்த கோட்டையில உனக்கு மாமா போவ ராமதாஸ் ஐயா உனக்கு சொந்தம் இல்லை. அம்மா உன் கணவரோட நீ எப்படி எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்திருப்பாய தாயே. மக்களை பெற்றெடுத்த மகராசி அம்மா கௌசல்யா அம்மா, இந்த ஒரு வருட காலமாக உன் கணவனை பிரிந்து நீ படாத துன்பத்தை பட்டு நீ அடையாத துன்பத்தை அடைந்து என்னதான் வெளி உலகத்திற்கு சந்தோஷமா வாழ்ந்தானோ உன் கணவனை நினைத்து நினைத்து அழாத நாட்கள் இல்லை அம்மா. அம்மா உனக்கு தாலி தலை மேல கௌசல்யா அம்மா, உனக்கு தாயாரோ அம்மா உனக்கு தின்ன மேல உன் தாலிய வாங்கி உன்னை பெத்த தாய் இருந்தா மடிக்க கூப்பிடுங்க. அம்மா கௌசல்யா அம்மா, நீ பூ எடுத்து பொட்டெடுத்து பூச மஞ்சளை எடுத்து சுமகலியா வாய்ந்த தெய்வமே, நீ அம்மகலியா நிற்கிறாய் அம்மா. அம்மா உனக்கு மாலை படி மேல அம்மா கௌசல்யா அம்மா, உனக்கு மாதாவோ அம்மா உனக்கு தின்ன மேல அம்மா உன் மாலைய வாங்கினாங்கோ. உன்னை பெத்த மாதாருத்த படிக்க கூப்பிடுங்க. ஐயா ராமதாஸ் ஐயா, நீ பெற்றெடுத்த ஒரே ஒரு மகள் பொம்மி அம்மையார் என்ன சொல்லி ஆயிராங்க அப்பா. ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் அப்பா என்று வாய் திறந்து இனி நான் யாரை கூப்பிட போறேன் அப்பா. அப்பா உன்னுடைய மகளுக்கு என்னப்பா சொல்லிட்டு போன? பெண்ணா பிறந்தவங்க தந்தை மீது தான் பாசம் அதிகம் என்று உரைப்பார்கள் அப்பா. இந்த பாவைக்கு யாரு இருக்காங்க அப்பா? எனக்கு ஆடி கிருத்திகையா ஐயா ராமதாஸ் ஐயா, நீ பெற்றெடுத்த மகள் பொப்பிக்கு அப்பா இல்ல அப்பா எங்களுக்கு பண்டிகையா பண்டிகையா. எனக்கு அப்பா இருந்திருந்தா எனக்கு அண்ணா சீரு வரும். நான் பிறந்த கோட்டில எனக்கு அப்பா சீரு அப்பா எனக்கு முன்ன வரும். அப்பா நீ பெற்றெடுத்த மகள் இந்த பொம்மைக்கு தாய் விட்டு சீருன்னு எனக்கு யாருப்பா கொடுக்க போறாங்க? எனக்கு ஆத்தா விட்டு சீருடா. அப்பா எனக்கு தாய் கிருத்திகையா எங்களை பெற்றெடுத்த பாசக்காரப்பா.
எனக்கு தந்தை இல்ல அப்பா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா. எனக்கு தந்தை இருந்திருந்தா எனக்கு தவளை சீரு வரும். நான் பிறந்த கோட்டில எனக்கு எனக்கு தந்தை சீரு அப்பா எனக்கு முன்ன வரும். ஐயா, ஆசைக்கு ஒரு பிள்ளையோ அன்புக்கு ஒரு மகளையும் பெற்றெடுத்த ஐயா ராமதாஸ் ஐயா, உன்னுடைய மகன் ராக்கி ஐயாவுக்கு என்ன ஐயா சொல்லிட்டு போன? அட நான் பெற்றெடுத்த மகனை உன்னை பாதியில விட்டுட்டு போறேனடா. அடைய குல குழந்தை ராக்கி. அப்பா, எங்களை விட்டு பிரித்து விட்டாயே தந்தையே, எங்களுக்கு யாரப்பா இருக்காங்க? ஐயா ராமதாஸ் ஐயா, நீ பெற்றெடுத்த மகன் ராக்கி என்ன